வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று சின்ன குழந்தையிலிருந்து, அதாவது 6 மாத குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை வாந்தி பேதி, எதை சாப்பிட்டாலும் வாந்தி ஆகுது, எதை சாப்பிட்டாலும் பேதி ஆகுது, இதற்கு என்ன தீர்வு? என்னிடம் அதிகமாக கேட்ட கேள்வி. இதற்கு மிக எளிமையான தீர்வு, வீட்டில் இருக்கின்ற மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி மிக அற்புதமான நிவாரணி. அதாவது ஒரு 6 மாத குழந்தைன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த வெய்ய காலத்தில் வந்து அந்த நீங்கள் அணைச்சி குழந்தைய 24 மணி நேரம் குழந்தைய எடுத்து தொட்டில் போட்டோ இல்லை ஓடும் அந்த குழந்தை அழுகுது அப்படின்ட்டு அந்த வெய்யலத்துக்கு உப்பசத்துக்கு நீங்கள் எடுத்து தோளில் தட்டிகிட்டே இருந்திருப்பீங்க. அந்த உடம்பு உங்களோட உடம்போட உஷ்ணமும் குழந்தைக்கு சேரும். அப்போ என்னென்னா அந்த குழந்தைக்கு வந்து சூடு அதிகமாகிறப்போ எதை சாப்பிட்டாலுமோ ஒவ்வாமை மாதிரி ஆகி வாந்தி எடுத்துடும். இல்லை அந்த சூடு ஜாஸ்தி ஆக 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 பேதி ஆயிரும், தண்ணி மாதிரி போயிட்டே இருக்கும். இதற்கு உடனடியாக ஒரு நல்ல எளிமையான தீர்வு என்னென்னா, 6 மாத குழந்தையோ இல்லை 1 வருஷ குழந்தையோ கடுகு அளவு மஞ்சத்தூள், கடுகு அளவு பெருங்காயப்பொடி, ஒரு சங்கட தண்ணி, அதாவது 1 ஸ்பூன் தண்ணியில் கலந்து 2 வேளை குடித்தால் உடனடியாக வாந்தியும் நிற்கும், பேதியும் நிற்கும். இல்லை சார் வாந்தி மட்டும்தான் அப்படின்னாலும் அதை மட்டும் வாந்தினாலும் மஞ்சத்தூள் ஒரு கடுகளவு, பெருங்காயப்பொடி ஒரு கடுகளவு, சும்மா 1 ஸ்பூன் தண்ணியில் கலந்து ஒரு வேளை குடித்தால் வாந்தி மட்டும் நிற்கும், பேதியுமானால் வாந்தியும் பேதியும் உடனடியாக நிற்கும். 5 வயசு குழந்தைக்கு இதே மாதிரிங்க வாந்தி பேதி ஆகுது, என்ன சாப்பிட்டாங்க தெரியல, ஒன்றும் சாப்பிடவே இல்லை, எதை சாப்பிட்டாலுமே வாந்தி ஆகுது, கனகனன்னு உடம்பெல்லாம் சூடாக இருக்குங்க, காய்ச்சலும் கிடையாது. ஆனால் இந்த உபசத்துக்கு வந்து வந்து ஃபேன் காற்றுனால இருந்தாலும் அந்த வெயில் புழுக்கத்தில் வந்து தாங்க முடியல, சாப்பிட்டா உடனே வாந்தி ஆகுது அப்படின்னால், இல்லை வெளியே ஏதாச்சும் சாப்பிட்ருந்தாங்க கூட வாந்தி ஆகுது பேதி ஆகுதுன்னா கூட 1/4 ஸ்பூனை விட கம்மியாக மஞ்சத்தூள், இல்லை ஒரு பட்டாணி எடை கணக்கு வச்சுக்கோங்க, அதே அளவு பட்டாணி அளவுக்கு பெருங்காயப்பொடி, ரெண்டும் கலந்து ஒரு காட்டம்ளர் தண்ணியில் 2 வேளை, காலை இரவோ இல்லை மதியமோ சாயந்தரமோ 2 வேளை குடித்தா வாந்தி நிற்கும், பேதி நிற்கும். இல்லை பேதி மட்டும்னாலும் பேதி மட்டும் நிற்கும், வாந்தி மட்டும்தான் அப்படின்னாலும் வாந்தியும் நிற்கும். இதே 11 வயசுக்கு மேலே ஆச்சு அப்படின்னால் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி காட்டம்ளர் தண்ணியில் கலந்து 2 வேளை குடித்தால் வாந்தியும் நிற்கும், பேதியும் நிற்கும். இதே 15 வயசுக்கு மேலே எந்த வயசாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 15, 15லேருந்து எந்த வயதுக்கும் வெளியே சாப்பிட்டாலும் சரி, வெளியே சாப்பிட்டு ஒத்துக்காமல் வாந்தி பேதி ஆனாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் காரணம் தெரியாமல் வாந்தி பேதி ஆனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி கால் டம்ளர் தண்ணியில் கலந்து, இல்லை அரை டம்ளர் தண்ணியில் கலந்து 2 வேளை 3 நாளைக்கு தொடர்ந்து குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாந்தி பேதி 2 வேளையிலுங்கிறப்ப நின்றோம். ஆனால் இருந்தாலும் அது மதில் மேல் பூனையாகவே இருக்கும். அந்த உடம்பு தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை, அதாவது 3 நாள் குறைந்தபட்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காய்ப்பொடி, அரை டம்ளர் தண்ணியிலையோ கால் டம்ளர் தண்ணியிலையோ 2 வேளை 2 நாளுங்கிறப்பவே சரியாயிரும். இருந்தாலும் 3 நாளைக்கு மொத்தம் 6 வேளை குடித்தால் வாந்தி பேதி உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஆகவே வாந்தி பேதி நீக்க வீட்டில் இருக்கின்ற சமையல் ரூமில் இருக்கின்ற அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காய்ப்பொடி, சிறிது தண்ணி, கால் டம்ளரோ அரை டம்ளர் தண்ணியில் கலந்து 2 வேளையோ 3 வேளையோ 3 நாளோ குடித்து வந்தால் எப்பேற்பட்ட வாந்தி பேதி உங்களுக்கு நிற்கும். நாம் நமது வீட்டில் இருக்கின்ற சமையல் அறையில் பயன்படுத்துகின்ற சமையல் பொருட்களை வைத்து எல்லா நோய்களுக்கும் தீர்வு சொல்லி வருகிறோம். ஆகவே பார்க்கின்ற அத்தனை பேரும் Guinness Ravi அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களோ உங்கள் நண்பர்களையோ நமது சேனலை கின்னஸ் ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழ்ந்து பயன்பெற்று நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த ஆரோக்கியத்துடனும் வாழ இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம் Guinness Ravi, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கா அலுவலகம் எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் என்று வலி நிவாரண மையம் அலுவலகம் வைத்துள்ளோம். இது ஒரு சன்னதி திருக்கோயில். 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய அத்தனை வழிகளையும் நாம் முடிந்தவரை குணப்படுத்த உங்களை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்கின்றோம். தினசரி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நமது பார்வை நேரம். ஆகவே ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கா அலுவலகம் எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம். தினசரி காலை 10 மணி முதல் 1 மணி வரை, ஞாயிறு விடுமுறை. என்னிடம் போனில் பேசுவதை விட எனது நம்பர் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்கள். அதில் என்னுடைய பதில் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். நான் உங்கள் Guinness Ravi.